ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. தை பிறந்தால் வழிபெருக்கம் என்று சொல்வார்கள். 2024ஆம் ஆண்டு பிறந்துவிட்டது, தை பிறந்துவிட்டது. ஜனவரி மாதமும் முடிந்து பிப்ரவரி மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். இனி வரக்கூடிய காலங்கள் வளமாகவும் வசந்தமாகவும் எல்லோருக்கும் அமைய எல்லாம் வல்ல அந்த இறைசக்தியை நாம் வேண்டுகின்றோம். பிப்ரவரி மாத பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழக்கம் போல உங்களுடைய ராசிக்கும் நீங்கள் பார்க்க வேண்டும். எந்த லக்னமோ அதற்கும் அதற்குண்டான ராசியை பார்க்க வேண்டும். உதாரணமாக ரிஷப ராசி என்றால் ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். மகர லக்னம் என்றால் மகர ராசிக்கும் நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்வில் கட்டாயம் ஒத்து வரக்கூடிய அமைப்பாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவான பலன்களை பார்ப்போம். ரிஷப ராசிக்கு பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே 8இலே இருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வையும் செய்கின்றார். ராசிநாதனோ லக்னநாதனோ 6, 8, 12 மறைந்தால் தனது முயற்சிகளெல்லாம் கடின முயற்சிக்கு பிறகுதான் வெற்றி அடையும் என்பது விதி. அதே வேளையில் அவர் 11ஆம் தேதிக்கு பிறகு அவர் 9இலே வந்து விடுவார். ஆக மாத ஆரம்பத்திலே 10ஆம் தேதி வரை உங்களுடைய முயற்சிகள் கடுமையாக இருக்கும். கடுமையாக இருந்தாலும் அதற்குண்டான பலன்கள் கிடைக்கும். அதற்கு காரணம் வீடு கொடுத்த குரு பகவான் உங்களுடைய ராசிநாதனை பார்ப்பதினாலும் உடன் 7, 12 கூடிய செவ்வாய் இருப்பதினாலும் உங்களுடைய முயற்சி கடினமான முயற்சிக்கு பிறகு வெற்றி அடையும் என்பது தெளிவு. ஆனால் 11ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் 9இலே வந்து விடுவார். அவருடன் ஆரம்பத்திலே சூரியனும் பிறகு 7, 12 கூடிய செவ்வாயும் இருப்பார். வீடு கொடுத்த சனி சாதகமாக இருப்பதினால் 11ஆம் தேதிக்கு பிறகு ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் எடுத்த காரியங்கள் பெரிய அளவிலே வெற்றி அடையும். அதனால் மகிழ்ச்சியும் மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் பேர் புகழத்துக்கு எந்த விதமான கவலையும் இருக்காது என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஆரம்பத்தில் மட்டும் சற்று கடினமான முயற்சிகளை கட்டாயம் செய்ய வேண்டும். பிறகு 11ஆம் தேதிக்கு பிறகு ஒன்றாம் வீட்டு பலன் பெரிய அளவிலே உங்களுக்கு லட்சுமி கடாட்சத்துடன் கட்டாயம் கை கொடுக்கும் என்பது தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 9இலே இருக்கின்றார். 2ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் வீட்டு அதிபதியுடன் சூரியனுடன் சேர்ந்து புதனாதித்ய யோகத்தோடு 9இலே இருப்பதினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனப்பிராப்தி என்று சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். இருந்தாலும் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும் என்பதனால் பண விஷயத்தில் நீங்கள் கட்டாயம் கவனமாகவும் சிக்கனமாகவும் இருக்க வேண்டும். அதற்கு காரணம் 8இல் இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் விரையாதிபதி. அவர் 2ஆம் வீட்டை பார்ப்பது ஒரு காரணம். ராசிநாதன் பார்ப்பது நன்மைதான். இருந்தாலும் அவரும் 6 குடையவர் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். வரவுக்கு மீறி ஒரு பக்கம் வரவுகள் வந்தாலும் ஒரு பக்கம் வரவுக்கு மீறி செலவுகளாகும். அது கணவன் கணவன் வகையில் இருக்கலாம் அல்லது மனைவி வகையில் இருக்கலாம், நண்பர்கள் வகையில் இருக்கலாம் அல்லது சகோதரன் வகையில் இருக்கலாம். அதற்கு காரணம் சகோதரக்காரகன் செவ்வாய், கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் என்பதனாலும் நண்பர்களை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் என்பதனால் வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும் என்பதனால் பண விஷயத்தில் நீங்கள் 100% எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது தெளிவு. அதே வேளையில் அந்த புதன் 19ஆம் தேதிக்கு பிறகு 10லே வருவார். தான் வீட்டிற்கு 9லே வருவார். அதன் பிறகு செவ்வாயினுடைய பார்வையும் சுக்கிரனுடைய பார்வையும் 2ஆம் வீட்டிற்கும் கிடைக்காது. 19ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய குடும்பத்திலும் சரி தன வருவாயிலும் சரி மிகப்பெரிய அளவில் திருப்பு முனைகள் ஏற்படும். பெரிய அளவிலே சம்பாத்தியம் இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம். குடும்பத்தில் சகல விதமான லட்சுமி கடாட்சம் கட்டாயம் தாண்டவமாடும் என்பது 19ஆம் தேதிக்கு பிறகு நடைபெறலாம். ஆரம்பத்திலே சொன்னதைப் போல் 2ஆம் வீட்டை சுக்கிரனும் செவ்வாயும் பார்ப்பதனால் பண விஷயத்திலும் மற்றவருக்கு வாக்கு கொடுக்க கொண்டே வாக்கு விஷயத்திலும் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது தெளிவு. உடைய ரிஷபராசிக்கு 3 கூடியவர் சந்திரன், அவர் 4 கிரகம். 11ஆம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் சுக்கிரனும் சகோதரக்காரகன் செவ்வாயும் 3ஆம் வீட்டை பார்ப்பதினால், சகோதரக்காரகன் செவ்வாய் குருவையும் பார்ப்பதனால் 3ஆம் வீட்டுக்கு தர்ம கர்மாதி யோகம் ஏற்படுகின்றது. அதனால் 3ஆம் வீட்டின் மூலமாக 5ஆம் தேதிக்கு பிறகும் 11ஆம் தேதிக்கு பிறகும் மிக பெரிய அளவிலே வளர்ச்சிகள் கட்டாயம் உண்டாகும். எடுத்த காரியங்களில் முழு வெற்றி அடையும். எவ்வளோ நாள் நீங்கள் முயற்சி செய்து முயற்சி செய்து தோல்வியுற்றிருப்பீர்கள். அந்த தோல்விக்கும் வட்டியும் முதலமாக சேர்த்து உங்களுடைய முயற்சிக்கு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. முயற்சி திருவினையாக்கும் என்கின்ற பழமொழி உங்களுடைய வாழ்வில் இந்த மாதம் நிச்சயமாக நீங்கள் அனுபவிப்பீர்கள். சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். இளைய சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். மிக பெரிய வெற்றி காத்திருக்கிறது. பயணங்கள் உண்டாகலாம். அந்த பயணங்களும் பயனுள்ள பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் கட்டாயம் உங்களுக்கு பயன் தரும். புதிய நண்பர்களும் ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்களும் வெளிநாடு பயணங்களும் ஏற்படும். ஒரு சிலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் ஏற்படும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 4 கூடையவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்திலே 9இல் இருக்கின்றார். தான் வீட்டிற்கு அவர் 6இலே மறைகின்றார். மறைந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்த சனி பகவான் 4ஆம் வீட்டை பார்க்கின்றார். 12இலே இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வையும் விழுகின்றது. இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் 4ஆம் வீடின் மூலமாக உங்களுக்கு 13ஆம் தேதி வரை ஏதோ ஒரு வகையில் சிக்கல்கள் உடல் ரீதியாகவோ அல்லது உள ரீதியாக இருக்கலாம். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக இருக்கலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் சிரத்தை இல்லாத அக்கறை இல்லாமல் இருக்கலாம். தாயாருடைய உடல்நிலை ஏதோ ஒரு வகையில் பாதிக்கலாம் அல்லது மனநிலை கஷ்டங்கள் இருக்கலாம். 13ஆம் தேதிக்கு பிறகு 4 கூடிய சூரிய பகவான் 10இலே சென்று நேரடியாக உங்களுடைய வீட்டை பார்ப்பார். சூரியனுடன் சனியுடன் சேர்வது ஒரு சில சங்கடங்களை தந்தாலும் குருவினுடைய பார்வையால் சரியாகிவிடும். எது எப்படியோ தான் வீட்டை தான் 7இலிருந்து தான் வீட்டை பார்க்கக்கூடிய சூரிய பகவான் 13ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய வளமும் நலமும் கட்டாயம் உண்டாகும். அதனால் உங்கள் மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியமும் மனம் வளமும் அற்புதமாக இருக்கும். தாயினுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நீங்கள் நிறைவேறி வைக்கலாம். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக லாபங்களும் யோகங்களும் உண்டாகும். ஆனால் போட்டி பொறாமையால் பக்கத்து வீட்டு வீடு கட்டுகின்றவர்களுக்கோ இந்த நிலம் சம்பந்தமான தொழில் பண்ணுகிறவர்களுக்கோ போட்டி பொறாமைகளும் மறைமுகமான எதிர்ப்புகளால் ஒரு சில சங்கடங்கள் வரும். அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை செய்து கொள்ள வேண்டும். 13ஆம் தேதிக்கு பிறகு படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான முறையில் படிப்பார்கள். எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் கல்வி அற்புதமாகவே அமையும்.
ரிஷபராசிக்கு 5 குடைவர் புதனாகின்றார். 5இலே ராகு கேது சம்பந்தம் இருக்கின்றது. 5ஆம் வீட்டு அதிபதி 9இலே உடன் 4 கூடிய சூரியனுடன் இருக்கின்றார். அவர் 19ஆம் தேதிக்கு பிறகு 10இலே இருப்பார். அங்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானுடன் சேர்வார். ஆரம்பத்தில் ஏதோ ஒரு வகையில் பிள்ளைகள் வகையில் சுபகாரியங்கள் ஏற்படலாம். தசாபுத்தி நன்றாக இருந்தால் படிப்பு, குழந்தை பாக்கியம், திருமணம், கல்வி செலவு, வெளியூர்களுக்கு செல்வது, வியாபார செலவு என்று ஏதோ ஒரு வகையில் சுபகாரியங்கள் ஏற்படலாம் என்பது தெளிவு. தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு வீண் விரைய செலவுகளும் வரலாம் என்பது கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் 19ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் வீட்டு அதிபதி சனியுடன் சேர்ந்து 10ஆம் வீட்டில் இருப்பதினால் 5ஆம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய யோக பாக்கியங்கள் கட்டாயம் ஏற்படும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பலருக்கு பலவிதமான நன்மைகள் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார்களும் வயதிற்கேற்றார்களும் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்ளும். அதற்கு அடிப்படை காரணம் 5 கூடையவரும் 9 10 கூடியவரும் சேர்ந்து 10இல் இருப்பதே அதுக்கு முழு முக்கிய காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்தில் 8இல் இருக்கின்றார். 6 கூடியவர் 8இல் இருப்பதினால் 6ஆம் வீட்டு கெடுபலங்கள் பூரணமாக உங்களை ஒன்றும் செய்யாது. பிறகு அவர் 9இலே மாறினாலும் அவர் ராசிநாதன் என்கின்ற காரணத்தினால் 6ஆம் வீட்டு பலனை பற்றி நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே 8இலே இருக்கின்றார். 8ம் 12ம் பரிவர்த்தனையாகி இருக்கின்றார். பிறகு 5ஆம் தேதிக்கு பிறகு அவர் 9இலே உச்சமடைவதனால் கணவன் மனைவி வகையில் உறவுகள் அற்புதமாக இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து நடந்து கொள்வார்கள். திருமணமாகாது இருப்பவர்களுக்கு சிறிய முயற்சி செய்தால் திருமண முயற்சி மிக பெரிய அளவிலே கட்டாயம் வெற்றி அடையும். 5ஆம் தேதிக்கு பிறகும் அவர் உச்சமடைவதனால் கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கட்டாயம் உங்களை தழுவிக்கொள்ளும் என்பது தெளிவு. துணிவான முடிவெடுத்து பெரிய காரியங்களை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கட்டாயம் சாதிப்பீர்கள். 7ஆம் வீட்டு அதிபதி அங்கே 9இல் உச்சமடைந்து அவர் 12ஆம் வீட்டை பார்ப்பதினாலும் குடும்பத்தில் சுபவீரிய செலவுகளும் கட்டாயம் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் குரு பகவான். அவர் 12லேவும் 12 கூடிய செவ்வாய் 8லேவும் பரிவர்த்தனையாகி இருக்கின்ற காரணத்தினால் இது ஒரு விபரீத பரிவர்த்தனை எனலாம். இதன் மூலமாக எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்வதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சனி பகவான். அவர் 10இலே இருக்கின்றார். 9இலே ஆரம்பத்திலே 5 4 கூடிய சூரியனும் புதனும் இருக்கின்றார். பிறகு செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருப்பதினால் 9ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான பாக்கியங்கள் நிச்சயமாக காத்திருக்கிறது. நிச்சயமாக தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகள் உண்டு. தெய்வ கடாட்சம் பூர்ணமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பட்டம் பதவிகள் தேடி வரும். ஒரு சிலருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். புனித நதிகளுக்கு சென்று நீராடக்கூடிய பாக்கியமும் புனித யாத்திரை சென்று தெய்வ தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் 9ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் தழுவிக்கொள்ளும். உங்களுடைய ராசிக்கு 10 குடைவர் சனி பகவானாகின்றார். அவர் 10இலே மூலத்திரிகோணம் பெற்று ஆட்சியாகவும் இருப்பதினால் தொழிலதிபர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக அமையும். கடந்த காலங்களாக சரியான முறையில் சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை தான் நினைத்த காரியத்தை சாதிக்க முடியவில்லை, வியாபாரத்தை நாம் எண்ணுகின்ற எண்ணத்தை, அதாவது நிர்ணயிக்கக்கூடிய இடத்தை நாம் அடைய முடியவில்லையே என்கின்ற இயங்குபவர்களுக்கெல்லாம் இந்த இனி வரக்கூடிய காலங்களில் அதையும் மீறி நீங்கள் பல வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்புகள் சாதகமாக உள்ளது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
அரசாங்க பணியிலும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டாகும். பதவி உயர்வு, பட்டம் பதவி உயர்வு வரலாம். பலருக்கு இடமாற்றங்கள் வரலாம். பண உயர்வு வரலாம். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறலாம். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் சென்று வேலை தேடுகின்றவர்களுக்கும் நினைத்த மாதிரி வேலை கிடைப்பதற்கும் பூரணமாக வாய்ப்பு உள்ளது. அதையும் நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு சிலருக்கு தனது தொழில் மூலமாக ஏற்படக்கூடிய வாழ்க்கையினுடைய உயர்வால் தனது கௌரவம், அந்தஸ்து, பேர் புகழெல்லாம் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். ராசிக்கு 11 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 12 இருக்கின்றார். 12 ராகு கேது சம்பந்தம் இருந்தாலும் 11ஆம் வீட்டின் மூலமாக ராகு இருப்பதினால் பல விதமான வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. குறிப்பாக பிரிந்து சென்ற கணவன் மனைவிகள் ஒன்று சேரலாம். அல்லது முதல் திருமணம் முறிந்து விட்டவர்களுக்கு இரண்டாம் திருமணம் வெற்றிகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகளோ மற்ற விஷயங்களில் ஏதாவது சங்கடங்கள் இருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதையும் நீங்கள் சரியான முறையில் இந்த மாதம் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்தில் 8லும் பிறகு 9லும் பலமடைவதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் கணவன் மனைவி வகையிலோ அல்லது ஆன்மீக செலவுகளோ அல்லது சகோதர வகையிலே ஆகுமே தவிர வீண் விரைய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கோ ரிஷப லக்னக்காரர்களுக்கோ ஆரம்பத்தில் 11ஆம் தேதி வரை ஒரு சில சங்கடங்களும் அதிகமான உழைப்புகளும் இருந்தாலும் 11ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் திருவணியாக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பெரிய அளவில் இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் கட்டாயம் அமையும். அதற்குண்டான உழைப்புகள் நீங்கள் கடினமான எந்த அளவுக்கு நீங்கள் உழைப்பை மூலதனமாக வைக்கின்றீர்களோ அதற்கேற்ற உச்சத்தை நீங்கள் 11ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்கள் கட்டாயம் அடைவீர்கள். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். இந்த மாதத்தில் முடிந்தவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். முடியாதவர்கள் மனதிலே உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்கள். அதேபோல் முன்னோர்களுடைய வழிபாடு என்பது மிக மிக முக்கியம். காரணம், உத்தராயணம் புண்ணிய காலம் பிறந்துள்ளதால் உங்களுடைய மானசீகமாக உங்களுடைய முன்னோர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் பூஜை செய்யுங்கள். முடிந்தவர்கள் பிதிர் தர்ப்பணம் கட்டாயம் தரலாம். அதேபோல் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்றால் எந்த கோயிலுக்கு சென்றாலும் நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த மாதம் கந்தசஷ்டி கவசமும் ராமாயணத்தில் சுந்தரகாண்ட பாராயணமும் ராம மந்திரமும் அளவற்ற நல்ல பலன்களை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதையே நீங்கள் முறையாக பயன்படுத்திக் கொள்ளலாம். சகல விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கடாட்சியும் கட்டாயம் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.